ம். ஏய், சொல்லியிருந்தா நான் போட்டு கொடுத்துருப்பேன்ல.
அதான் என் பொண்டாட்டிக்கு காலில் அடிபட்டிருக்கே, அதான் நான் போட்டேன். ஃபர்ஸ்ட் டைம் போட்டிருக்குமா, எப்படி இருக்குன்னு சொல்லு.
அதெல்லாம் சூப்பராக தான் பார்க்கும்.
சரி சரி சரி, குடிச்சு பார்த்துட்டு சொல்லு.
ம்.
ஏய் என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கு. இன்னொரு கப் கிடைக்குமா?
அச்சோ, நான் டூ கப் தான்ப்பா போட்டேன்.
அதுவும் எனக்கே கொடு, நான் குடிக்கிறேன்.
என்ன அவ்வளோ நல்லா இருக்கா என்ன? நான் வேணா கொஞ்சம் குடிச்சு பார்த்துட்டு தரேன்.
இங்கே பாரு, நீ எனக்காக தான் போட்ட, நான் தான் குடிக்கணும், நீ எல்லாம் குடிக்கக்கூடாது.
ஏய் ஃபர்ஸ்ட் டைம் போட்டிருக்கேன், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்க வேண்டாமா என்ன?
ம், அதெல்லாம் எதுவும் வேண்டாம்.
அதெல்லாம் முடியாது, நான் டேஸ்ட் பார்த்துட்டு தான் தருவேன்.
அச்சோ, ஐயோ பார்த்து.
ஏய் இதுக்காக தான் நான் குடிக்க வேண்டாம்னு சொன்னியா?
ஆமாம், எந்த தூள் எடுத்து போட்டேன்?
காஃபி தூள் தாண்டி போட்டேன்.
எனக்கு என்னமோ இது காஃபி தூள் மாதிரியே தெரியல.
ஏய் அதில் காஃபின்னு தான் எழுதி இருந்தது.
ம், சரி விடு.
இப்போ எதுக்கு சிரிச்ச?
ஒன்றும் இல்லை பட்டுக்குட்டி, உண்மை சொல்லணும்னா சுகர்லாம் கரெக்டாக தான் இருக்குது, தூள் தான் மாற்றி போட்டேன்.
ஏண்டி அதையும் குடிச்சிட்ட?
எனக்காக தானே போட்டேன், அப்போ நான் தானே குடிக்கணும்.
அதுக்குன்னு இப்படியா?
அது எப்படியோ, ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம், காதல் ரொம்ப கண்ணை மறைக்குது போல
அப்புறம் உனக்கு இல்லையா என்ன?
இருக்கே. ஏன்
எனக்கு எதுவும் தெரியலையே அப்படி.
தெரிய வைக்கட்டா?
ம்,
அப்போ உனக்கும் ஓகே தானா?
ஓகே தான்.
இதெல்லாம் எனக்கு ஒரு கனவு மாதிரி இருக்கு. என்னெல்லாம் நம்பி வந்திருக்கல. ஏ பாரதி, என்ன உனக்கு அவ்வளோ பிடிக்குமா என்ன?
டேய், ரொம்ப ரொம்ப பிடிக்கும்டா எனக்கு. என்னுடைய வாழ்க்கை முடிகிற வரைக்குமே உன் கையை பிடிச்சிக்கிட்டு இருந்தால் போதும். உன் கையை என் கையோட எப்பயுமே இப்படி சேர்ந்தே இருக்கணும். என் கூடவே இருப்பல்ல?
உன்னை விட்டு நான் வேற எங்கடி போக போறேன்? உன் கூடவே இருப்பேன், போதுமா?
ம், போதும்டா. எனக்கு சின்ன வயசுலேருந்து அப்பா இருந்ததில்லை. எனக்கு மூணு வயசாக இருக்கும்போதே அவர் எங்களெல்லாம் விட்டு போயிட்டாரு. அப்போது ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க அம்மா. நானாக எந்த கஷ்டமும் படல, ரொம்ப ஜாலியாக தான் வளர்ந்தேன். யாரையாவது பார்த்தா எனக்கு அந்த ஃபீலிங் இருக்கும். அதை நான் எப்பயுமே வெளிக்காமிச்சதே கிடையாது. ஆனால் உன்னை எப்போ லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணனோ அப்போ இருந்து எனக்கு அந்த ஃபீலிங்ஸை நீ கொடுத்ததே இல்லை. நீ கேட்டல என்னை நம்பி வந்திருக்கேன்னு சொல்லி, உன்னை நம்பி இல்லை, என்னை நம்பி நான் வந்திருக்கேன். நான் தான், நீ இல்லை. நீ தான் அடிக்கடிக்கே சொல்லுவல்ல நாம் ரெண்டு பேரும் ஒன்று தானே.
எதையும் மறக்க மாட்டேல்ல?
அதை எப்படி மறக்க முடியும்? சொன்னது ஏன் சிவா வச்சே.
ம் மேடம், இவ்வளோ லவ் பண்ணுறீங்களே, எனக்காக ஒரு கவிதை சொல்லுங்க பார்க்கலாம்.
உனக்காக நான் எது வேணாலும் பண்ணுவேன். உனக்காக ஒரு கவிதை சொல்ல மாட்டேனா என்ன?
ம் சொல்லுங்க, நானும் கேட்குறேன்.
உனக்காக நான் ஆல்ரெடி நிறைய கவிதை சொல்லியிருக்கேன்.
ம் ஆமாம்.
நீ எனக்காக சொன்னதே இல்லை.
சரி.
எனக்காக நீ ஒரு கவிதை சொல்லு.
ஏய் நான் தாண்டி கேட்டேன்.
நான் தான் நீ இல்லை, யார் கேட்டா என்ன, எனக்காக சொல்லு.
கவிதையா? சரி ஏதோ ஒன்று சொல்கிறேன், உனக்கு பிடிச்சா அக்செப்ட் பண்ணிக்கோ.
ம் அதெல்லாம் பிடிக்கும், சொல்லு சொல்லு.
ஏதோ சொல்கிறேன், பிடிக்கலனா திட்டிடாத சரியா?
டேய் சொல்லுடா, எதா இருந்தாலும் என்ன.
ம் அப்புறம் இஷ்டம். உன் கைகளை கோர்த்து நடந்திட ஆசை, உன் தோளில் சாய்ந்து கதைகள் பேசிட ஆசை, உன் மடியில் படுத்து தூங்கிட ஆசை, என்னை பார்த்து உன் இதழ்கள் கடிக்கும் பொழுது உன்னை முத்தமிட ஆசை, உன்னை அணைத்துக் கொள்ள ஆசை, உன் அடிமையாக இருக்க ஆசை, உன் கணவனாக இருக்க ஆசை, என்றும் உனக்கு மட்டும் உரிமையானவனாக இருக்கவும் ஆசை, உன்னிடம் சண்டை போடவும் ஆசை, என் குழந்தைகளுக்கு நீ தாயாக இருக்க ஆசை. என் ஆசை அளவு கடந்ததுதான். அடியை என்னவழி என் ஆசையை சொல்லிக்கொண்டே போகலாம். இவ்வளோ ஆசை உன்மேல் எனக்கு. என் பாரதிக்கு என்மேல் என்ன ஆசை?
சாருக்கு இவ்வளோ ஆசை இருக்கா என்ன?
ம் இதுதான் என் கவிதை.
ம் சரி, ஓகே ஓகே.
ஏண்டி நல்லா இல்லையா என்ன?
ஏன் சிவா எனக்காக யோசிச்சு சொன்னது? எப்பயுமே எனக்கு ஸ்பெஷல் தான்.
ம் உனக்கு நான் எப்பயுமே ஃபேஷன் தான் தெரியுமே. எனக்கு எதுவுமே வேண்டாண்டி, உன் பார்வையில் இருக்கிற காதல் மட்டும் போதும் சரியா?
அடியா?
அப்படி தாண்டி என் ஆசை பொண்டாட்டி.
நான் கூட பொண்டாட்டின்னு சொல்லி கவிதை சொல்லுவேன்னு நினச்சேன் தெரியுமா?
ஏய் ஏய் சரி சரி விடு, உனக்கு என்ன பொண்டாட்டின்னு சொல்லி ஒரு கவிதை வேணும் அப்படிதானே? நான் ரெடி பண்ணிட்டா போச்சு.
ம் அதை நீங்களா சொல்லணும், நானா சொல்லி சொல்லக்கூடாது.
சரி என்ன விலைக்கு பதிலாக பொண்டாட்டின்னு போட்டுக்கோ.
அட போடா,
சரி உனக்கு என்ன ஆசை?
உன்னோட ஆசை தான் என்னுடைய ஆசையும்.
அப்போ
என்ன?
ம் ஒன்றும் இல்லை.
ஏய் என்ன பண்ற? விடு.
விட மாட்டேன்டி, என்னுடைய ஆசை தானே உன்னுடைய ஆசையும் கூட. இது என் ஆசையில ஒன்று.
உன்னை கவிதை சொல்ல சொன்னது தப்பாக போச்சு. உன்னை கவிதை சொல்ல சொன்னா நீ எனக்கு பிளான் போட்டிருக்கேன்னு இப்போதான்டா தெரியுது. டேய் விட்டுரு.
அதுக்காகவா உன்னை இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன்?
அப்போ சார் இதுக்காக தானே கல்யாணம் பண்ணியிருக்கீங்க?
ஆமாண்டி, இதுக்காக தானே கல்யாணம் பண்ணேன். காலேஜ் படிக்கும்போது தான் தள்ளி தள்ளி வச்சேன். இப்போதான் நான் உன் புருஷன் ஆயிட்டனே. இப்போல்லாம் பர்மிஷன்லாம் கிடையாது. நீ என்னுடையவன், நான் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
ம் நினப்பு தான் பொழப்பு கெடுக்கும்.
அது கெடுத்தா கெடுத்துட்டு போகுது. நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா அன்னைக்கு?
எவ்வளோ சந்தோஷமா?
ரொம்ப ரொம்ப. என்ன ஃபுல் டே இப்படியே இருக்க சொன்னா கூட நான் சந்தோஷமா இருந்துப்பேன் தெரியுமா?
என்னால் தான் இருக்க முடியாது, ஏன்னா எனக்கு கை வலிக்குது.
வலிக்க வலிக்கும், ஏன் வலிக்காது? முனிமா, நான் உன்கிட்ட ஒன்று சொல்லவா? எனக்கு ஏனே தெரியல, என் ஃபேமிலியை விட நீ தான் எனக்கு ரொம்ப முக்கியமாக தெரியற. இப்போ கூட நான் உங்களை பற்றியெல்லாம் கொஞ்சம் கூட திங்க் பண்ணாம தான் உன்னை மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். அவங்க என்னமோ ஏதோ நினச்சிட்டு போகிறாங்க, அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். ஏன்னு கேளு.
ஏன் சொல்லு?
ஏன்னா என் பொண்டாட்டி என் அம்மா மாதிரியும் பார்த்துப்பான், ஒரு ஃப்ரெண்டாகவும் இருப்பான், ஒரு ஃபாதராகவும் எனக்கு நடந்துப்பான். உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் ரொம்ப லக்கியாக ஃபீல் பண்ணுறேன். அந்த கடவுள்கிட்ட நான் கேட்காமையே கொடுத்த வரம் நீ தாண்டி முனிமா.
ம்
I love you Munima.
Love you two. என்ன திடீர்னு?
நான் எப்பயும் போலாம் திடீர் திடீர்னு இப்படி சொல்றேனோ அப்போல்லாம் எனக்கு உன் மேல காதல் அதிகரிச்சுக்கிட்டே போகுதுன்னு அர்த்தம்.
ஓ, இப்போ அப்போ நான் கொஞ்சமாக தான் இருக்கா என்ன?
ம், ரொம்பவே இருக்கு. என் உசுரே நீ தாண்டி.